வணக்கம் மக்களே. ஐயோ, அர்ச்சனா தடம் மாறிட்டாங்க, அர்ச்சனா தடம் மாறிட்டாங்க, இங்க பாருங்க, அர்ச்சனா தடம் மாறிட்டாங்க, அர்ச்சனா தடம் மாறிட்டாங்க, அர்ச்சனா தடம் மாறிட்டாங்க. ஏண்டா நீங்களாம் பிக் பாஸ் பார்த்ததே இல்லையாடா? ஸோ வணக்கம் மக்களே. சில பேர் வந்து கதறி கொண்டிருக்கானுங்க, பாருங்க பாருங்க அர்ச்சனா தடம் மாறிட்டாங்க, தடம் மாறிட்டாங்க அப்படின்னு. சரி, யாருப்பா அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, சொந்தமா நான் இவங்களுடைய ஃபேன் தான் அப்படின்னு சொல்ல கெத்து இல்லாத நபர்கள் தான் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. விசித்ராவோட ரசிகர்கள், மாயாவோட ரசிகர்கள், பூர்ணிமாவோட ரசிகர்கள். சரி, அது என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். கதறல் கதறல்கள் சோசியல் மீடியாவில் சில குரூப்களில் கதறல்கள். அப்புறம் சில நண்பர்கள் வந்து சொன்னார்கள், ப்ரோ இதை பற்றி ஒருக்கா பேசுங்க ப்ரோ அப்படின்னு. சரி, என்னுடைய மூணு வருட எக்ஸ்பீரியன்ஸில் ஆஸ் அ ரிவ்யூவராக மூணு வருஷமா எந்த வித எந்த வித செலிபிரிட்டியை கொண்டு அவங்களோட மூஞ்சியை காமிச்சு அதன் மூலம் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்காம என்னுடைய முகம் என்னுடைய குரல் மூலம் எடுத்த சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இந்த டூ ஃபைவ் கே. அதுக்கப்புறம் என்னுடைய அதர் டூ சேனல். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்ன நடக்குது அப்படி என்பதை வந்து நான் சொல்லிடுறேன். அர்ச்சனா அவர்கள் பற்றிய விடயம். அடுத்தது வந்து இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா இவனுங்க பண்ண வேலைக்கு என்னடா பேரு அப்படின்ற என்னுடைய கேள்விகள். நான் அப்படி நினைக்கல, மக்களோட கேள்விகள். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா தடம் மாறிட்டாங்க, அர்ச்சனா தடம் மாறிட்டாங்க அப்படின்னு கத்திக்கொண்டே இருக்கானுங்க. என்ன மேட்டர் அப்படின்னா, இன்னைக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ எல்லாமே இந்த கேமில் வந்து எல்லாமே டார்கெட் பண்ணி தான் பண்ணி கொண்டு இருக்கானுங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமை வந்து விஷ்ணு, மணி அண்ட் அவங்க பண்ணது சரி. என்ப மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு இவனுங்க வந்து ஒரு விதம் ஒரு குரூப்பிசம் பண்றானுங்க, ஒரு டார்கெட்டிங் கேம் பண்றாங்க. ஸோ இங்கால பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு, மணி, தினேஷ், ஸோ இவங்க வந்து ஒரு விதத்தில் குரூப்பிசம் பண்றாங்க. பட் கண்டிப்பா விஷ்ணு அண்ட் மணியோட கேம் வந்து சூப்பரா இருக்கு. ஏன்னா கெட்டவங்களை கெட்ட வழியில அடிக்கிறதும் ஒரு ஸ்டைல் ஒன்று, வின் பண்றதும் ஒரு ஸ்டைல் ஒன்று. இல்லை கெட்டவங்களை கெட்டவங்க கிட்ட மோதைக்குள்ள அவனுங்க பண்ணா நம்மளும் அப்படி பண்ண தேவையில்லை, நம்ம நேர்மையா இருந்து பண்ணணும் அப்படின்னு பண்றதும் ஒரு ஸ்டைல் ஒன்று. இதுல எனக்கு நான் ரெண்டு ஸ்டைலையும் நான் அக்செப்ட் பண்றேன். இதுல மணி அப்புறம் விஷ்ணு பண்ணது மாயா பூர்ணிமா வழியில போய் நீ டார்கெட் பண்றியா, நான் உன்னை டார்கெட் பண்றேன் பாரு எங்கட ஆட்டம் என்ன அப்படின்னு அவங்க பண்ணது சூப்பர். அதே நேரத்துல அர்ச்சனா அவர்களுடைய ஸ்டைலு, அவங்களுடைய அவங்களுடைய என்ன சொல்லலாம், அவங்க அவங்க நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவங்களோட அப்பாவே வந்து சொல்லுவாரு, நல்லா திங்க் பண்ணி அறிவை யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அவங்களோட அப்பாவே ஒரு விடயம் சொல்லுவாரு. இப்ப ஒருத்தங்க வந்து நமக்கு தீயது பண்றாங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு திரும்ப தீயது பண்ணணும் இல்லை, அவங்க பண்ண நல்ல விடயங்களை நம்ம நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அர்ச்சனா அண்ட் அவங்களோட அப்பா வர முதல்ல அர்ச்சனா அவர்கள் வந்து எப்பயுமே பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நபர் தான் அர்ச்சனா அவர்கள். சரிங்களா? ஸோ அப்போ அவங்க ஒருத்தன் வந்து என்ன தீயது பண்ணிட்டான் அப்படின்னா நானும் அவனுக்கு தீயது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் இல்லை. அதை வந்து அவங்க ஒரு இதுன்னு இருக்குது. உங்களுக்கு உங்களோட அந்த புள்ளி கேங் ஒட்டு மொத்தமா வந்து டார்கெட் பண்ணிக்குள்ளே அர்ச்சனா அவர்கள் சொன்ன என்ன அப்படின்னா, எனக்கு என்ன ஒரு லிமிட் ஒன்று இருக்கு, நான் திருப்பி அடிப்பேன், திருப்பி பதிவு கொடுப்பேன், ஆனா என்னுடைய லிமிட்டு, என்னுடைய கொள்கைகளை நான் மீற மாட்டேன், என்னுடைய மரியாதையை நான் கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு. ஸோ அர்ச்சனா அவர்கள் ரெண்டாவது ஸ்டைலு, நீ கெட்டது பண்ணினா நான் உன்னோட ஸ்டைல நீ பண்ற விதிமீறல்கள் குரூப்பிசம் அப்படின்னு இல்லாம நான் நேர்மையா எப்படி உன்னை வெல்லணுமோ அப்படி வெல்வேன் அப்படின்னு இருக்கிறவரால் தான் அர்ச்சனா. பட் ரெண்டு ஸ்டைலுமே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேம்ல மணி விஷ்ணு பண்ணது கரெக்டு, அர்ச்சனா அவர்கள் பண்ணதும் ரைட்டு. Because ticket finale அப்படின்னா நம்மளுடைய பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனுக்கு முதல் டிக்கெட்டு ஃபினாலே அப்படின்றது இண்டிவிஜுவல் கேம். இந்த ஐம்பது லட்சம் ஒருத்தருக்கு தான் அப்படின்ற மாதிரி இந்த டிக்கெட்டு ஃபினாலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் தான் வின்னர். அப்ப அர்ச்சனாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்ன அப்படின்னா, இந்த குப்பைகள் இந்த எச்சைகள் இப்படி கேவலமா விளையாடுது அப்படின்னா நம்மளும் ஏன் அப்படி விளையாடணும் அப்படின்ற இதெல்லாம் அவங்க வந்து ஒரு குரல் வந்து சொன்னாங்க, இது இப்படி பண்ணாதீங்க, இது இது வந்து இப்படி என்ன சொல்லுங்க டார்கெட்டிங் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதோட இது என்ன அப்படின்னா, ஒரு எச்ச அப்படி பண்ணுதுன்னா நம்மளும் அப்படி பண்ணணுமா அப்படின்றதான் அவங்களுடைய இது. சரிங்களா? இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்றேன். அர்ச்சனா அவர்கள் எப்பயுமே பெரியவர்கள் கருத்துக்கு மரியாதை கொடுக்கின்ற நபர். சரிங்களா? அது வந்து கமல்ஹாசன் அவங்க ஒரு எபிசோட்ல சொல்லியிருப்பாங்க, என்னுடைய அப்பா சொல்லுகின்ற விடயம் என்னுடைய அப்பா சொல்லுகின்ற விடயம் எனக்கு புரியல அப்படி என்பதற்காக அவர் வந்து மீனிங் இல்லாம பேசிட்டார் அப்படி என்பதில்லை, என்னுடைய மேச்சூரிட்டி லெவலுக்கு அவர் சொல்ற விடயம் எனக்கு புரியல அப்படின்னு அவங்க அப்பாவை பத்தி I think அவங்க வந்து ரெண்டாவது வீக் என்ன சொல்லியிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் வீக்கோ ரெண்டாவது வீக்கோ. சரிங்களா? ஸோ அர்ச்சனா அப்படின்றவங்க ஒருத்தங்க நம்மளை விட ஒரு லெஜெண்ட் இருக்காங்க, அனுபவத்துல மூத்தவங்க அப்படின்னு இருக்காங்க, அவங்க ஒரு விடயம் சொன்னாங்கன்னா ஏதாவது இருக்கும் அப்படின்றதான் அர்ச்சனா அவர்கள் வளர்ந்த விதம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசன் அப்படின்றவர் இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்கு முதல் ஏன் அர்ச்சனா அவர்கள் உள்ளுக்குள்ள வர முதல், சரிங்களா, அர்ச்சனா அவர்கள் இரு நவம்பர் இருபத்தெட்டு வந்தாங்க, அதாவது நாலு வீக்குக்கு அப்புறம் வந்தாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்கு முதல் கமல்ஹாசன் அப்படின்னா மாயாஹாசன் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. கமல்ஹாசன் அப்படின்னா நேர்மையற்றவர், கேவலமா எதையும் செய்வாரு, நூற்றி முப்பது கோடிக்காக எந்த லெவலுக்கும் போவாரு அப்படி என்பது வந்து யாருக்குமே தெரியாது. சரிங்களா? ஒரு பக்கம் கமல்ஹாசன் அப்படின்னா சீசன் சிக்ஸ்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லவர் கெட்டவர் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஆனா சீசன் செவன் தான் கமல்ஹாசன் இப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படி என்பதை கடவுள் காமித்தது சீசன் செவன்ல. ஆனா அர்ச்சனா அவர்கள் உள்ளுக்குள்ள வரைக்குள்ள இவ்வளவு தூரம் கமல்ஹாசனோட கேவலமான முகம் வெளியில வரல. கமல்ஹாசனின் உண்மையான கேவலமான முகம் வெளியில வந்தது பிரதீப்போட எவிக்ஷன் அன்னைக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் பார் மாயாஹாசனாக மாறிய கமல்ஹாசனை பார் அப்படின்ற மாதிரி அவரோட உண்மகம் வந்தது. அது அர்ச்சனாக்கு தெரியாது, ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ள இருக்காங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு. சி இன்னொரு பல சகோதரிகள் லைவ்ல போய் பார்த்த நபர்கள், அந்த எபிசோடுக்கு போனவர்கள், வீக்கெண்ட் எபிசோட் பார்த்து போய் பார்த்தவர்கள் பல பேரை சொல்லியிருக்காங்க, இந்த மாயாவை பற்றி கமல்ஹாசன் பல இடங்கள்ல புகழ்ந்த விடயங்கள் நீங்க பாக்குற எபிசோட்ல வரல. மாயா பூர்ணிமா குருபிசம் பண்ணல, மாயா கரெக்டா தான் பண்றாங்க, மாயாக்கு முதுகுல குத்துறாங்க அப்படின்ற வார்த்தைகளை மாயாக்கு ஃபேவரட்டா கமல்ஹாசனே சொல்லியிருக்காரு. சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு அர்ச்சனா அவர்களை கமல்ஹாசன் ரோஸ்ட் பண்ணுவார் அந்த உரிமை குரல் தூக்குனதுல. அதுல அர்ச்சனா அவர்கள் சொல்லியிருக்க காரணம் கமல்ஹாசன். ஏன் அப்படின்னா மாயா பூர்ணிமா குருபிசம் பண்ணல, அவங்க கரெக்டா பண்றாங்கன்ற வார்த்தையை சொன்னது கமல்ஹாசன். போன பல பேரை நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ அர்ச்சனா அப்படின்றவங்க எப்பயுமே பெரியவங்களோட பெரியவங்களோட வார்த்தைக்கு மரியாதை கொடுக்குற பொண்ணு. அப்படி இருக்கக்குள்ள இவர் வந்து இப்படி சொல்றாரு, ஒருவேளை நம்ம தப்பா பண்ணிட்டோமான்றதா அந்த பொண்ணு அடுத்த வீக் வந்து அவ்வளவு தூரம் எல்லாருக்கிட்டையுமே போய் மன்னிப்பு கேட்டாங்க. சரிங்களா? ஒண்ணு. இன்னொரு விடயம், அர்ச்சனா அவர்கள் எதையுமே மனசுல வஞ்ச ஒரு பழி வாங்குறது, பொறாம குணம், அதாவது இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா, ரவீனா இவங்களை போல இல்லை. அவங்க ஒரு கேம், அந்த கேம் முடிஞ்சோடனே எல்லாம் மறந்துடுவாங்க. இப்ப எப்படி ஆரி அவர்கள் சீசன் ஃபோர்ல ஒரு கேம் பிளே பண்ணாங்களோ, கேம் நடக்கக்குள்ள அந்த கேம்ல நடக்கிற தப்புக்களை தட்டி கேட்பாரு. ஒருத்தங்க வந்து அநியாயமா பேசக்குள்ள அதுக்கு தட்டி கேட்பாரு. ஆனா அதை மனசுல வச்சுக்கிட்டு சுத்தி கொண்டு இருக்க மாட்டாரு. அதே மாதிரி தான் ராஜு அவர்கள். சரிங்களா? இந்த சீசன்லையும் அர்ச்சனா அவர்கள் அப்படித்தான். சோ அர்ச்சனா அவர்கள் இந்த குரூப்பு இந்த குரூப்புக்கு எதிராக இருப்பாங்க, அர்ச்சனா அவர்கள் இந்த குரூப்பு இந்த குரூப்புக்காக எதிராக இருப்பாங்க, அர்ச்சனா அவர்களுக்கு இவங்க இது இதை பண்ணிட்டாங்க, அப்ப அர்ச்சனா அவர்கள் அதுக்கு பழி வாங்கணும் அப்படின்ற எந்த எண்ணமும் இல்லாம எந்த குரூப்லையும் இல்லாம தனித்து இருக்கின்ற நபர் தான் அர்ச்சனா அவர்கள். சோ மனசுல இதை வச்சுக்கிட்டு இதை பேசினா இது ரைட் ஆகுமா, இதை பேசினா இது ராங் ஆகுமா அப்படின்னு இல்லாம மனசுல தோன்ற பண்ற நபர் தான் அர்ச்சனா அவர்கள். சரிங்களா? அதே நேரத்துல பண்ண விடயம் கரெக்டா ராங்கான்னு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ஒரு நாளைக்குள்ள அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி அவங்க சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட பேசுவாங்க. இதுதான் அர்ச்சனா. அர்ச்சனா தடமாறல, அவங்க தான் கரெக்டா இருக்காங்க. அண்ட் அவங்க தான் எந்த குரூப்லயுமே இல்லை. இன்டர்வியூ வீடியோலாம் பிளே பண்ற ஒரே ஒரு நபர் அர்ச்சனா தான். இதை முதல்ல புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, எப்பயுமே இந்த அறுபத்தஞ்சு கேமரா ஏன் வைக்கிறான் தெரியுமா? என்னதான் நீ எடிட்டிங் பண்ணாலும், என்னதான் நீ எவ்வளவு தூரம் ஒருத்தரை வந்து நல்ல மாதிரி காமிக்க நினைச்சாலும், கடவுள் என்ற ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து காமிச்சிடுவார் அப்படி என்பதான். இன்று அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் இந்த விஷ்ணு அவர்கள் வின் பண்ணிடுவாங்க. அப்ப இந்த பூர்ணிமா வந்து அதோட அந்த முயல் பொம்மை, அந்த முயல் பொம்மையை வந்து இந்த டிக்கெட் ஃபினாலேல வந்து பாத்தீங்கன்னா யார் அதிகமா முயல் வச்சிருக்காங்களோ அவங்க தான் வின்னர். சரிங்களா? அப்ப இந்த பூர்ணிமா விஷ்ணு வின் பண்ணோன்னே தன்னுடைய முயல் பொம்மையை விஷ்ணு கிட்ட கொடுக்கணும். அப்ப அதை காரி துப்பி போட்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப அதை வந்து பெருமையா மாயா கிட்ட விசித்ரா கிட்ட போய் சொல்லுவாங்க. இந்த மாயா எப்படிப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? இனம் இனத்தோட சேருது மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு. அப்ப இந்த விசித்ரா தான் ஒரு முகமூடி போட்டு கொண்டிருப்பாங்க, மதர் மதர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மதர் பிரதீப்புக்கு என்ன பண்ணிச்சு, அர்ச்சனா அவர்களை பற்றி என்ன பேசிச்சு, அதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரியாத சில பேருக்காக தான் இந்த விடயம். அப்ப இந்த பூர்ணிமா போய் மாயாக்கிட்டையும் இப்போ விசித்ராட்டையும் சொல்லுது, நான் காரி துப்பி போட்டு கொடுத்துட்டேன்னு. அப்ப விசித்ராவும் மாயாவும் சிரிக்குது. அப்ப விசித்ரா வந்து உண்மையிலேயே அவங்க நடிக்கிற மாதிரி ஒரு மதர் அப்படின்றது இருந்தா, இல்ல நல்லவங்க அப்படின்ற மாதிரி இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இல்ல இல்ல இது ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்ல, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அர்ச்சனா அவருடைய தங்கையை எடுத்து அர்ச்சனாக்கு தேவையில்லாம அர்ச்சனாவோட பேரை கெடுக்கிற மாதிரி ஒரு உதாரணத்தை சொன்ன விசித்ரா இப்ப சிரிக்கிறாங்க. இதுதான் விசித்ராவின் உண்மையான போலி முகம். இது பல பேருக்கு போகணும் அப்படின்னு விரும்புறேன். முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.